வணக்கம் அன்பு நண்பர்களே. தமிழக பாஜகவினுடைய மாநில தலைவருக்கு நாளைக்கு மத்தியானம் வேட்புமனு தாக்கல் செய்யலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஒரு நிபந்தனை, ரொம்ப குறிப்பா அவர்கள் கட்சியில கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகள் உறுப்பினர்களா இருந்திருக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் தான் இன்னைக்கு மிகப்பெரிய விவாத புள்ளியா மாறி இருக்கு. தொடர்ந்து தமிழக அரசியல் களத்துல ஒரு விஷயம் பேசப்பட்டு வருது. annamalai மாற்றப்பட இருக்கிறார். annamalai மாற்றப்பட்டுட்டார்னா புதிய மாநில தலைவரா nainar nagenthran வர இருக்காரு அப்படிங்கக்கூடிய தகவல் கடந்த சில தினங்களா ஊடகங்களால ரொம்ப தொடர்ச்சியா முன்வைக்கப்பட்டுச்சு, விவாதமும் செய்யப்பட்டு வந்துச்சு. இந்த நிலையில தான் கட்சியில இணைந்து பத்தாண்டுகள் ஆனவங்க தான் தேர்தலில் சந்திக்க முடியும் அப்படிங்கக்கூடிய, மாநில தலைவர் தேர்தலை சந்திக்க முடியும் அப்படிங்கக்கூடிய அந்த அறிவிப்புல nainar nagenthran வீழ்த்தப்பட்டுட்டாருன்னு தப்பு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க பலரும். ஆனா nainar nagenthran மாநில தலைவராகிறதுக்கான வாய்ப்பு பிரகாசமாக இருக்கிறது அப்படிங்கறதான் தொடர்ந்து நம்முடைய நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல்ல நான் பேசிட்டு இருக்கேன். இன்னைக்கு நேற்று இல்ல, annamalai பீக்கில் இருக்கிறப்பயே annamalai மீண்டும் மாநில தலைவராக தொடர்றதுக்கான வாய்ப்பு இல்ல. அப்படி இல்லாத பட்சத்துல nainar nagenthran தான் மாநில தலைவராகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கு என்னெல்லாம் காரணங்கள்னு ஏற்கனவே பல வீடியோக்கள் நம்ம சேனல்ல போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாம திராவிடம், தேசியம், தமிழ் தேசியம் எந்த எல்லை கோட்டிலையும் இல்லாம சர்வ கட்சிகளையும் சமதளத்திலிருந்து விமர்சிக்கக்கூடிய ஒரு தளம் தான் நிமிர்ந்து நில் யூடியூப் சேனல். இந்த வீடியோல நம்ம nainar nagenthran தான் மீண்டும் மாநில தலைவராக நியமிக்கப்படுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறத பத்தி தான் பேச போறோம். அதுக்கு நான் முன்வைக்கக்கூடிய காரணங்களை இந்த வீடியோ மூலமா நீங்க பாத்திரலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். தமிழக பாஜகவுடைய தலைவரா annamalai பொறுப்பேற்ற பின்பு தமிழகத்துல பாஜகவை ஒரு பேசு பொருளா கொண்டு வந்தாரு அப்படிங்கக்கூடியதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்துல பாஜகவினுடைய டெல்லி தலைமை அதிமுக கூட்டணியை விரும்பினாங்க. இன்னொரு பக்கத்துல அதிமுகவுடைய மூத்த தலைவர்கள் annamalaiயை மாற்றணும் அப்படிங்கக்கூடிய கோரிக்கையை அதுக்கு நிபந்தனையாகவும் வச்சாங்க. இதற்கெல்லாம் சேர்த்து annamalai வீழ்த்தப்பட்டிருந்தார். அதே நேரத்துல annamalaiக்கு மாற்றா வரக்கூடியவர் ஒரு வலுவான நபரா இருக்கணும் அப்படிங்கக்கூடிய விஷயத்தையும் டெல்லி தலைமை யோசிச்சுட்டு இருந்துச்சு. அந்த வகையில டெல்லி தலைமையினுடைய பெயர் பட்டியல்ல முதல்ல இருந்தே இருந்தவர் தான் nainar nagenthran. அந்த நேரத்துலதான் கட்சியில இணைந்து பத்தாண்டுகள் ஆனவர் தான் மாநில தலைவருக்கு விண்ணப்பிக்கவே முடியும்னு சொன்னப்ப எட்டாண்டுகளே ஆன nainar nagenthran எப்படி விண்ணப்பிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வியை பலரும் எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. அதாவது இதுல ஒரு விஷயம் நல்லா புரிந்துக்கணும். annamalai அவர்கள் மாநில தலைவராக நியமிக்கப்பட்ட போதும் இப்படியான விதிகள் இருந்துச்சு. annamalai I P S பதவியை ராஜினாமா செய்து விட்டு வந்தார். I P S பதவியை ராஜினாமா செய்து விட்டு வந்த மரியாதைக்குரிய திரு annamalai அவர்கள் தொடர்ந்து ஒரு சட்டமன்ற தேர்தலை சந்திக்கிறார். அதற்கு பின் மாநில தலைவராக்கப்படுறார், நாடாளுமன்ற தேர்தலையும் சந்தித்தார். அதே போன்றுதான் இன்றைக்கு பாஜக சட்டமன்ற குழு தலைவராக இருக்கிறார் nainar nagenthran. அதாவது பொதுவா பாஜகவினுடைய தேர்தல்ல பைலாக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சில விதிமுறைகளை வகுத்திருக்காங்க. அந்த விதிகளுடைய அடிப்படையில சிலருக்கு விதிவிலக்கு கொடுப்பாங்க. அந்த கிரேடுல சிலருக்கு விதிவிலக்கு கொடுக்கக்கூடிய அந்த பட்டியல்ல மிக முக்கியமான அந்த பெயர்கள்ல ஒன்றா சட்டமன்ற குழு தலைவருக்கும் விதிவிலக்கு இருக்கு. அப்படின்னா nainar நாகேந்திரனுக்கு தேர்தலை சந்திக்கிறதுல எந்த விதமான இடையூறும் இருக்காது, அவர் தேர்தலில் போட்டியிடலாம். சரி, இது ஒரு பக்கம். அப்ப Annamalai யே கூட போட்டியிடலாம் தானே, மாநில தலைவராக இருந்தவருக்கும் அந்த விதிவிலக்கு பொருந்தும் தானே, Annamalai யே கூட போட்டியிடலாம். ஆனா நம்முடைய சேனல்ல நான் தொடர்ந்து பேசிட்டு இருக்கேன். நான் பொதுவா ஒவ்வொரு அரசியல் கட்சிகளையும் போஸ்ட்மார்ட்டம் செய்யற மாதிரி அவர்களுடைய உட்கூறுகளை ஆராய்ந்து தான் நான் தொடர்ச்சியா பேசிட்டு இருக்கேன். நம்ம சேனலை நீங்க முதல் முறை பாக்குறவங்களா இருந்தாங்கன்னா நம்ம நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் போட்ட நாள்ல இருந்து நம்ம சேனலை தொடர்ந்து நீங்க பார்க்கலாம். ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் பாலிசி எல்லாம் இல்ல, நம்ம சொல்றோம் பின்னாடி நடக்குது. ஆனா என்ன ஒண்ணுன்னா நம்ம வந்து டிஜிட்டல்ல வந்து அதை ஒண்ணுமே ஆவணப்படுத்துறது இல்லை அப்படிங்கக்கூடிய குறைய நண்பர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. சோ இந்த வகையில நான் இப்பொழுதும் உதவி செய்கிறேன். nainar நாகேந்திரனுக்கு தான் மாநில தலைவராகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. விடிஞ்சா கல்யாணம், இப்ப பொண்ணையை மாத்துங்க மாப்பிள்ளையை மாத்துங்கன்னு சொன்னா எப்படி இருக்கும்னு கேட்கிற மாதிரி நாளை காலையில சஸ்பென்ஸ் உடையதான் போகுது. ஆனா இந்த நேரத்துல கூட ஒரு ஜேர்னலிஸ்டா எப்படி எப்படி சொல்றேன்னா அதற்கு இரண்டு முக்கியமான காரணங்கள் இருக்கு. ஒன்று, பாஜக சமூக பொறியியல் அப்படின்னு சொல்லுவாங்க, சோசியல் இன்ஜினியரிங். அந்த மெத்தேடுல தான் மாநில தலைவர் பதவியை போடுவாங்க. அதாவது ரொம்ப குறிப்பா தமிழகத்துல இருக்கக்கூடிய பிரதான ஜாதிகளை எல்லாம் ஒரு வரிசைப்படுத்தி ஒவ்வொரு ஜாதிக்கும் பிரதிநிதித்துவம் கொடுப்பாங்க. சோ நான் இப்பதான் இதை உட்கூறா நான் போஸ்ட்மார்ட்டம் முறையில நான் இதை சொல்ல போறேன். அதாவது பாத்தீங்கன்னா ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தல் நேரத்துல மாநில தலைவரா இருந்தாங்க. அவர் ஏன் டெல்லியில ஒரு மிக முக்கியமான அங்கம் வகித்தாரு, டெல்லி தலைமையால் ஏன் அவர் கவனிக்கப்பட்டார்னா இரண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, தாமரை மலர்ந்தே தீரும் அப்படின்னு அவர் தொடர்ந்து பேசினாங்க. ஏராளமான பகடி விதைக்கு உள்ளானாங்க, உருவ கேலிக்கு உள்ளானாங்க. ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம தமிழிசை சவுந்தரராஜன் தொடர்ந்து செயல்பட்டார். இன்னொரு விதத்துல பார்த்தா அவர் காங்கிரஸ் பாரம்பரியம் மிக்க குமரி அனந்தன் அவர்களுடைய மகள். அவருடைய சித்தப்பா வசந்தகுமார் காங்கிரஸ் கட்சியில எம்பியாக இருந்தவர். இப்பொழுது கூட அவருடைய சித்தப்பா மகன், அதாவது இவருடைய தம்பி முறையில் இருக்கக்கூடிய விஜய் வசந்த் அவர்கள் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியினுடைய உறுப்பினரா இருக்கார். இப்படியெல்லாம் காங்கிரஸ் பாரம்பரியம் மிக்க குடும்பத்திலிருந்து பாஜகவில் இணைந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் அதற்கு பின்பு அவர் வந்து கனிமொழி அவர்களை எடுத்து போட்டியிட்டார். அதுலதான் டெல்லி தலைமை அவர் வந்து அட்ராக்ட் பண்றாங்க. பொதுவா மாநில தலைவராக இருக்கிறவங்க ஜெயிக்கக்கூடிய தொகுதியை தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் தமிழிசை சவுந்தரராஜன் கனிமொழியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அந்த தொகுதியில போய் நின்னாங்க. சோ இது அது ஒரு வகையில அவருக்கு பிளஸ் அமைந்தது. அவருக்கு மாநில தலைவர் ரேஸ்ல இடம் பிடித்ததுக்கு அன்றைய காலத்துல காரணமாக இருந்தது நாடார் சமூகத்தை சேர்ந்தவர், பிற்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்துல மிக முக்கியமான நாடார் சமூகத்தை சேர்ந்தவர் என்கிறனால அந்த சமூக சோசியல் இன்ஜினியரிங் அந்த இடத்துல நாடார் சமூகத்துக்கு ஒர்க் அவுட் ஆகுது. அந்த கோட்டா முடிந்த உடனே பாஜக அந்த மாநில தலைவர் பதவியை அடுத்த முறையாக பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுக்குறாங்க. அதுலதான் எல்முருகன் அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுது. தொடர்ந்து அவர் மத்திய இணையமைச்சரும் ஆகிறார். அவர் நீலகிரியில தோல்வியை அடைந்தாலும் கூட அவர் மாநிலங்களவையில் உறுப்பினராக்கப்பட்டு மத்திய இணையமைச்சராக்கப்படுறார். அப்ப இந்த இரண்டு சமூகங்களும் முடிந்தவுடன் நாடார் சமூகம் முடிந்து விட்டது, பட்டியல் சமூகம் முடிந்து விட்டது. அடுத்ததா கவுண்டர் சமூகத்திற்கு அது வருகிறது. கவுண்டர் சமூகம் கொங்கு வேளாளர் சமூகத்திற்கு வருகிற பொழுது Annamalai அவர்களுக்கு அந்த வாய்ப்பு வழங்கப்படுது. I P S அதிகாரியாக இருந்தவர், இளைஞர். சோ அந்த இளைஞருக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கிற பொழுது பாஜக எழுச்சி பெறும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில அவருக்கு கொடுத்தாங்க. இப்ப அந்த கவுண்டர் சமூகத்திடமிருந்து அடுத்ததா அது யாருக்கு வரணும்னா அவங்க சோசியல் இன்ஜினியரிங் மெத்தட்ல தான் நான் பேசுறேன். அடுத்ததாக அவர்களுடைய குறி முக்குலத்தோர் சமூகத்தை மையப்படுத்தினதா இருக்கு. ஏற்கனவே அதிமுக ஓ பன்னீர்செல்வம், ttv தினகரன் போன்றவர்கள் அதிமுகவை விட்டு நகர்ந்திருக்கிற நேரத்துல, தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூக வாக்கள் அதிமுகவை விட்டு பிளவுபட்டு இருக்கிற நேரத்துல அதிமுக பாஜக ஒருங்கிணைப்புக்கும் அந்த நபர் உரியவராக இருக்கணும், சமூக ரீதியாகவும் முக்குலத்தோர் ஓட்டுகளை ஒருங்கிணைக்கக்கூடியவராகவும் இருக்கணும். சோ அதுக்கு யார் பொருத்தமாக இருப்பார் அப்படிங்கக்கூடிய தலைமை யோசிக்கிற பொழுதுதான் nainar nagenthran சாய்ஸ்ல வர்றார். இந்த நேரத்துலதான் பலரும் nainar nagenthran எட்டு வருஷம் தான் ஆகுது கட்சியில இணைந்து, அவருக்கு மாநில தலைவர் ரேஸ்ல இருந்தே அவர் வெளியே போயிட்டாரு அப்படிங்கிறாங்க. அவர் மட்டுமல்ல, Annamalai யுமே கூட ரேஸ்ல தான் இருக்க முடியும், அவர் விரும்பலங்கிறாங்க. டெல்லி தலைமையும் அவர் இருக்கிறதை விரும்பாது அப்படிங்கிறதா என்னுடைய ஒரு பத்திரிகையாளராக வியூகம். சோ அவரை பொறுத்தவரை நான் முன்னரே குறிப்பிட்டது போல கட்சியினுடைய பைலா என்கிற ஒரு விதி இருக்கு. அந்த விதியினுடைய அடிப்படையில சில பேருக்கு விதிவிலக்கு கொடுப்பார்கள். அந்த சில பேர் யாரெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவராக இருக்கணும். நீங்க ரொம்ப குறிப்பா பாத்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டத்துல ராமேஸ்வரத்துல பாம்பன் விழால பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில சட்டமன்ற குழு தலைவர் என்கிற முறையில தான் அந்த தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாம சம்பந்தமே இல்லாம ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் nainar nagenthran அவர்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிட்டார். அதற்கு பின்பு ராமநாதபுரத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே கிடையாது. ஒருவேளை தென் மாவட்டத்தை சேர்ந்த பாஜக எம்எல்ஏக்கள் எல்லாம் மேடை ஏத்தணும்னா நாகர்கோவிலை சேர்ந்த பாஜக எம்எல்ஏ modi அவர்களோடு மிக நெருக்கமானவர், அவருடைய காலத்துல ஆர் எஸ் எஸ் சாகா வகுப்புல இருந்தவர், அவருடைய காலத்து தொண்டர் எம் ஆர் காந்தி மேடையேற்றப்பட்டிருக்கணும். அவர் நார்வேல் எம்எல்ஏவா இருக்கிறார். ஆனா அப்படி ஏற்றப்படல. அந்த விழாவில் மேடையேற்றப்பட்டது nainar nagenthran மட்டும்தான். அதுவே ஒரு சமீட்சை என்பதாகத்தான் நான் தொடர்ந்து வீடியோக்களை பேசிட்டு வரேன். அதற்கு முன்பாகவே கிட்டத்தட்ட நம்ம சேனல்ல ஒரு இருபது இருபத்தைந்து நாட்களுக்கு முன்பாகவே nainar nagenthran தான் மாநில தலைவர் என்று பேசுறோம். இப்பொழுதும் அந்த ஸ்டாண்டை தான் பேசுறேன். சரி, nainar nagenthran இதுல இருந்து மிஸ் ஆயிட்டார்னா அடுத்த சாய்ஸ் யாரா இருக்கும்னா வானதி சீனிவாசன் பெண் என்பதால் கொடுப்பாங்களா அப்படின்னா ஏற்கனவே கவுண்டர் சமூகத்தை சேர்ந்த Annamalai க்கு மாநில தலைவர் பதவி இருந்துச்சு. சோ அதே சமூகத்தை சேர்ந்தவர்களுக்கு கொடுக்க மாட்டார்கள் என்கிற நான் யூகிக்கிறேன். உடனடியா அந்த வாய்ப்பு கிடைக்காது. இன்னொன்னு, எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை, அதிமுகவுடைய தலைமையும் கவுண்டர் சமூகத்திடம் இருக்கிறது. அதே நேரத்துல பாஜகவுடைய தலைமையும் அப்படி இருந்தால் கொங்கு பகுதிகளில் அது ஒரு ஜாதிய கட்சிகளினுடைய கூட்டமாக எப்படி ஒரு ஆஹ் ஜாதிய பின்னோட்டத்தோடு சிலர் முத்திரை பதித்து திமுக எளிதில் அதை பிரச்சாரம் செய்துவிடக் கூடும் என்பதால் கவனமா இருப்பாங்க பாஜக தேசிய தலைமை என்று நான் நம்புகிறேன். அதற்கு அடுத்ததா பார்த்தா பொன் ராதாகிருஷ்ணனை அண்மையில் அழைத்து விவாதித்தார்கள். கட்சியினுடைய சீனியர் என்கிற அடிப்படையில அவரிடம் விவாதிக்கப்பட்டது. அந்த நாள் நம்ம அந்த மாதிரியான கோணங்களை அணுகினால் தமிழிசை சவுந்தரராஜன் கூட அப்படி பார்த்தா பத்தாண்டுகள் இப்ப ஆகலை. ஏன்னா ஆளுநராக இருந்துவிட்டு மீண்டும் களத்துக்கு வந்தவர். சோ அந்த எஞ்சிய காலங்களை தான் கணக்கிடுவாங்களா அப்படிங்கிற என்பது போன்ற கேள்விகள் எல்லாம் இதன் பின்னால் இருக்கிறது. என்னை பொறுத்தவரை நான் யூகிக்கின்ற வரை, நான் ஒரு அரசியல் பார்வையாளனாக, விமர்சகனாக, அரசியலை உற்று நோக்குபவனாக நான் கணிக்கின்ற வரையில் இந்த நொடியிலும் nainar nagenthran தான் மாநில தலைவராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இந்த ஐந்து ஆண்டுகள் பத்தாண்டுகள் என்கிற அந்த எண்ணிக்கைகள் எல்லாம் சில பொறுப்புகளுக்கு பொருந்தாது. அந்த பொருந்தாத பட்டியலில் nainar nagenthran வகிக்கக்கூடிய தமிழக சட்டமன்ற பாஜக குழுவினுடைய தலைவர் என்கிற பொறுப்பும் வருவதால் nainar nagenthran அவர்கள் மாநில தலைவராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதாகத்தான் நான் இந்த நொடியிலும் யூகிக்கிறேன். அப்படியே அவர் இல்லைன்னா அவர்தாங்கிறது என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அப்படிதான் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு ஊடகவியலாளர் நான் ஊகிக்கிறேன். அதை தாண்டி விட்டா கட்சியில் இந்த நேரத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பிணக்குகளை சுமூகமாக ஏற்படுத்துவதற்காக பொன் ராதாகிருஷ்ணன், தமிழிசை சவுந்தரராஜன், வானதி சீனிவாசன் என்று நம்முடைய விருப்பங்களுக்கு ஆயிரம் பெயர்களை சொல்லிக் கொள்ளலாம். nainar நாகேந்திரனுக்கான வாய்ப்பு பிரகாசமாக தெரிவதாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். துடிப்பான அரசியல் செய்திகளை அரசியல் நிகழ்வுகள் நடப்பதற்கு முன்பாகவே தெரிஞ்சு கொள்ள மறக்காம நிமிர்ந்து நில் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட பக்கத்துல கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்கு அலர்ட் மெசேஜ் வரும். நன்றி, வணக்கம்.